Sir சொன்ன மாதிரி அவர் எங்களுடைய Central Council for Research in சித்தாவோட பல அஹ், இதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. மொரோவர் சார் சொன்ன மாதிரி இது வந்து நம்ம ரூலை ரெடி பண்ணக்கூடிய இடம் இல்லை. It is not the place for preparing rules. இது வந்து இருக்கக்கூடிய ரூலை உங்களுக்கு இம்பார்ட் பண்ணுறாங்க. என்ன இருக்குதோ அதை எளிமையான வடிவத்தில் சொல்கிறாரு. அதான் மீண்டும் சார் அதை உங்களுக்கு எம்பசைஸ் பண்ணுறாரு. ஏன்னா எதையும் நம்ம மாற்ற முடியாது. It is கவர்மெண்ட்டோட decision. For example veg non veg கூட it is also in கவர்மெண்ட்டோட லைன்லேயே அவங்க திங்க் பண்ணிருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் அட் ப்ரெசென்ட் அதெல்லாம் எல்லாம் இல்லை. அதனால் சொல்ல வராங்க. ஸோ என்ன ஆர்கே சார் சொன்னால் அதான் கரெக்ட். என்ன இருக்குதோ அதை சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு இம்பார்ட் பண்ணதுக்கு அவங்க ட்ரைனர்ஸ். ஸோ இதில் வந்து நம்ம ஆர்கியூ பண்ணி நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். போடக்கூடாதுன்னா போடக்கூடாது, அதுதான் ரூல். போடணும்னா போடணும், அவ்வளோ. ஏன் போடணும், ஏன் போடக்கூடாது, it is தப்பு, அவ்வளோதான். This is அது அதுதான் சொல்ல வராங்க அவங்க. ஸோ தேர் ஆல் ரொம்ப வருஷங்களாக எல்லாருமே, இவர் கௌதமா இருக்கலாம் அல்லது அண்ணனா இருக்கலாம், யாராக இருக்கலாம், எல்லாருமே they're all very long travel in the particular field. அதனால் அவங்க எக்ஸ்பீரியன்ஸு வித் தியரியோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு இம்பார்ட் பண்ணுறாங்க. So on behalf of sir என்னோட சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனந்த் sir.
Thank you, sir. Our next speaker, now we move on to the next uh, session. Our next speaker is Doctor M K Sini. She is an expert in Ayurvedic medicine, holding an M D and P H D, Shalya Kriksha, and along with an M S c in microbiology and a P G diploma in pharmaceutical chemistry. She currently serves as a government analyst in charge and deputy director in charge at the State Drugs Testing Laboratory at Chennai. With specialization in drug standardization, pharmacognosy, and pharmaceutical chemistry, Doctor Sini is experienced in quality assurance of Indian medicines and the use of high-tech analytical instruments. She has received the Tamil Nadu Young Scientist Award in two thousand seventeen and guides P H D scholars at the, at the Tamil Nadu Doctor M G R Medical University. Doctor Sini has also received substantial research grants from the Ministry of Ayush. With this introduction, I would like to call Doctor M K Sini to deliver her lecture on current quality assurance of A S U and H B E Ds. Ma'am, please.
Handmade. அனைவருக்கும் மாலை வணக்கம். Thank you to Doctor Ratnamala madam. Thanks for inviting me. Sir, slides.
ஆக்சுவலாக டுடே நம்ம வந்து இந்த டூ டேஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல quality assurance of A S U and H drugs. ஆக்சுவலாக காலையிலேருந்து பார்க்கும்போது Ayush இல்லாட்டி ஏஎஸ்யூ தான் நோட் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலாக Government of India September twenty twenty டூல இருந்து ட்ரக் டெஸ்டிங், அதாவது state drug testing laboratories all over India twenty seven state drug testing laboratories இருக்கு. அதுல வந்து ஏஎஸ்யூ ட்ரக்ஸோட ஹோமியோபதிக் ட்ரக்ஸையும் அனலைஸ் பண்றதுக்கான நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. So A S U and H drugs ஆக்சுவலாக வந்து நம்ம பார்த்தோம்னா all over India more than seven thousand nine eighteen manufacturing units இருக்கு. Tamil nadu பொறுத்தவரையும் five thirty one manufacturing units இருக்கு.
ஒரு Ayush.
அதுக்கப்புறம் ஸ்டேட் ட்ரக் டெஸ்டிங் லெபரேட்டரிஸ் சொன்ன டுவெண்ட்டி செவன் இல்லாம licensed drug testing laboratories for the A S U drugs வந்து all over India one nought six இருக்கு. Tamil நாட்டுல வந்து தேர்ட்டீன் இருக்கு. இவ்வளோ இருந்தும் அப்புறம் வந்து ஃபார்மகோபியாஸ் பார்க்கும்போது எல்லாருமே வந்து senior most government higher officials, அதாவது D S Os, district level officers cum drug inspectors இருக்கீங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து வந்திருக்கீங்க, அஸ்டாப் மெம்பர்ஸ், அதாவது ஃபார்மகோ ஃபார்மகோபியா கமிஷனுக்கு கைடன்ஸ் பண்ற மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கீங்க, காலேஜஸ் Ayush ஸ்ட்ரீம்ஸ்ல இருக்கிற ஃபேக்கல்டிஸ் ப்ரொஃபசர் லெவல்ல எல்லாருமே இருக்கீங்க. அதுவும் பர்டிகுலரா குணப்பாடம் அண்ட் தாத்துஸ் நச்சு மருத்துவம், ஈவன் கேரளால இருந்து எல்லாம் கூட வந்திருக்காங்க, சாந்தகிரி siddha மெடிக்கல் காலேஜ்ல இருந்து. அந்த அளவு லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் ஷார்ட் டைம் தான் கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம் ஃபர்தரா அப்படின்றத வந்து இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம காலையில இருந்து அசிஸ்டன்ட் ட்ரக் கண்ட்ரோலிங் டாக்டர் ரவிச்சந்திரனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி பேசின அனூப் டாக்டரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து டிஸ்கஷன் நல்லா டீட்டெயிலா ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட் பத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம டேக் ஹோமா இன்னைக்கு லாஸ்ட் ஒரு பிப்டீன் மினிட்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க எனக்கு. அதுல டேக் ஹோமா நம்ம என்ன எடுத்துக்கணும், என்ன நம்மளால ஃபர்தரா ஃபேக்கல்டிஸா இருந்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன மோட்டிவேட் பண்ணணும். முன்னெல்லாம் வந்து Ayushல வந்து ஈவன் சிலபஸ்ல வந்து ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட்ன்ற ஒரு இதுவே இருக்காது சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா யூஜி சிலபஸ்லயே வந்து drugs and cosmetic act chapters, drug government analyst என்ன, ட்ரக் டெஸ்டிங் லெபரேட்டரி என்ன, even U G syllabus itself I am explaining all those things. But முன்ன இருந்த சீனியர் ஃபேக்கல்டிஸ்க்கு அந்த அளவு எக்ஸ்போஷர் கிடையாது. அதனால நம்மளுடைய ரெகுலேஷன் வந்து ஓரளவு கொஞ்சம் இன்சஃபிஷியண்டா இருந்தது. But comparatively all over India நம்ம பார்க்கும்போது tamil nadu லீடிங்ல தான் இருக்கும். இன்னும் பெஸ்டா பண்ணி ஒரு ரோல் மாடலா இருக்கணும்ன்றது தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஆக்சுவலா ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட்ல வந்து காலையில இருந்து நம்ம அந்த புக்ஸை பத்தி பார்த்து இருந்தாலும் main purpose of Drugs and Cosmetic Act August tenth அனு இது பண்ணது வந்து One minute. Uh, to import, manufacture and distribution, sale and drug and cosmetic acts, to provides control over the manufacturing and also the prohibits the manufacturer for the substandard drugs. That is the main focus. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹெர்பல் மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்தியாலையும் சரி குளோபல்லையும் சரி, ஆக்சுவலாக ஆஃப்டர் கோவிட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் வந்து globalisation of Ayush streams. I am not particularly telling Ayush streams is very much highly anything like boom upping, but apart from that, but compare பண்ணா நம்ம ட்ரக்ஸை பத்தி யாருக்குமே கவலை இல்லை. நம்ம வந்து நல்ல ப்ராக்டிஷனரா இருக்கணும், ஓபி லெவல்லையோ இல்லை ஐபி லெவல்லையோ இல்லை ஒரு நல்ல ஃபேக்கல்ட்டியா இருக்கணும்னா நம்ம ஸ்ட்ரீம்ஸ் Ayush ஸ்ட்ரீம்னு எடுத்துக்கிட்டா ட்ரக் ட்ரக்கை பத்தி கவலை வந்து படுறவங்க ரொம்ப ரொம்ப குறைவானவங்க. அதுவும் வந்து நீ பிஜி குணபாடம் படிச்சிருக்கியா, இல்லாட்டி தாத்து படிச்சிருக்கியா, திரவியகுணம் படிச்சிருக்கியா, அல்விதா படிச்சிருக்கியா அப்படின்றவங்க மட்டும் ஒரு ஃபியூ மெம்பர்ஸ் மட்டும் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்றதை விட ஆல் Ayush கிராஜுவேட்ஸ் யூஜி லெவல்லையே வந்து நம்ம வந்து ட்ரக்குக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். கொடுத்த quality of medicine on base quality of medicines இருந்தாதான் நல்ல ப்ராக்டிஸ் கொடுக்க முடியும். குளோபலைசேஷன்ல எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசனாகவும் சயின்டிபிக் வேலிடேட்டும் இருக்கணும்னா ட்ரக் is essential. அந்த ட்ரக் வந்து அத்தன்டிகேட்டடான ரா மெட்டீரியலால ப்ரிப்பேர் பண்றாங்களான்னா டெஃபினட்டா வந்து கொஸ்டின் மார்க்ஸ் நிறைய அரைஸ் ஆகுது. But comparatively all over India Tamil Nadu is doing best. அந்த ரா மெட்டீரியல் வந்து அத்தன்டிகேட்டடா இருக்கிறதுக்கு என்னென்னவோ டெக்னாலஜி சயின்டிபிக் எவாலுவேஷன்ல வந்து டிஎன்ஏ பார்கோடிங் மூலமா கொண்டுட்டு வராங்க. ஈவன் சஸ்பீஷியஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது கூட வந்து ட்ரக்கோட efficacy, quality, safety, purity, identity எல்லாமே மாறுது. அதனால ரிவர்ஸ் ஃபார்மகாலஜி மெத்தட் படி நிறைய வந்து கான்செப்ட்ஸ் வந்து டெவலப் ஆயிருக்கு. ரிவர்ஸ் ஃபார்மகாலஜில வந்து இன்சிலிகான் ஸ்டடியா இருக்கட்டும், எல்லாரும் நம்ம தனித்தனியா பிரிஞ்சிருக்கோம். கிளினிக்கல் தனியா, ஃபார்மா இண்டஸ்ட்ரி தனியா. நம்ம சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்க, ஒரு Ayush கிராஜுவேட்னா ஆக்சுவலா வந்து அவங்களே மருந்து தயாரிப்பவங்க தான். பட் வந்து மருந்து அவங்களே தயாரிச்சு கொடுக்கும்போது ரெகுலேஷன்ன்றது ஈவன் ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட்லயே வந்து சொல்றாங்க, ஒரு வைத்தியாவோ இல்ல ஒரு ஹக்கீமோ ஒரு சித்தாவோ வந்து அவங்களுடைய பேஷண்ட்டுக்கு, அவங்கள நம்பி வர பேஷண்ட்டுக்கு மருந்து தயாரிச்சு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது, லைசன்ஸும் கிடையாது, லேபிளிங்கும் கிடையாது. அதை சேல்ஸ் வெளியே கொண்டுட்டு போய் கொடுக்கும் போதுதான் ஆல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அந்த அளவு வேலிடானது. நம்ம மாடர்ன் மெடிசன் மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரி செப்பரேட் கிடையாது. நம்ம வந்து நம்ம Ayush ஸ்ட்ரீம்ஸ்ல இருக்க டாக்டர்ஸே தான் மேனுஃபேக்சரிங் பண்ற அளவு நம்மளுக்கு அந்த இது ரெகுலேஷன்ஸும் இருக்கு. ஆக்சுவலி நம்ம இதை பார்த்தீங்கும் போது உங்களுக்கு தெரியும், accepted to twenty eight point percentage in the herbal market in India. ஆக்சுவலா குளோபல்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல வந்து we will expected to U S A dollar one hundred and seventeen point billions by twenty twenty one. இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருந்தாலும் ஃபார்மகோபியாஸ் இருக்கு நம்மளுக்கு. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெளிவா தெரியும். இவ்வளவு ஃபார்மகோபியாஸ் வந்து இருக்கும் போது ayurveda, siddha, Unani and homeopathy pharmacopoeia இருக்கு. இருந்தாலும் வந்து எவிடன்ஸ் பேஸ்டா குளோபலைசேஷனா போகும்போது வந்து அதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. ஏன்னா more than one fifty countries வந்து நம்ம எக்ஸ்போர்ட் குவாலிட்டிஸ் பண்றோம். நம்ம Ayush ஸ்ட்ரீம்ஸ் ஒன் நம்ம சித்தாவா இருக்கலாம், யுனானியா இருக்கலாம், ஆயுர்வேதாவா இருக்கலாம், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ரா மெட்டீரியல்ஸா இருக்கலாம், ப்ரிப்பேர்டு மெடிசன்ஸா இருக்கலாம். அவ்வளோ எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணும் போது ஆனா நம்ம ஃபார்மகோபியா எப்படி அனலைஸ் பண்ணதை அவங்க ஏத்துக்கிறாங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவங்கவுங்க தனித்தனியா அதுக்கு வந்து ஃபார்மகோபியாஸ் வந்து வச்சிருக்காங்க. ஈவன் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் எடுத்துக்கலாம், ஜெர்மன் கமிஷன் ஆஃப் இ மோனோகிராம்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. அதுக்கு தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு இனிஷியேஷன் எடுத்திருக்காங்க. என்னன்னா ஒன் ஹெர்ப் ஒன் ஸ்டாண்டர்ட், அந்த கான்செப்டை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா ஒன் ஹெர்ப் ஒன் ஸ்டாண்டர்ட் சொல்லும் போது வந்து ஈவன் நம்ம வந்து ஆயுஷ்ல வந்து ayurveda, siddha, யுனானி, ஹோமியோபதி இருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் தனித்தனி ஃபார்மகோபியா இருக்கு. என்ன பண்றாங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபேமிலி அண்ட் வெல்ஃபேரும் சேர்ந்து ஒரு டைஅப் எம்ஓயு பண்ணியிருக்காங்க இந்தியன் ஃபார்மகோபியாவோட. அதாவது ஆயுர்வேதாக்கு தனியா, சித்தாக்கு தனியா, யுனானிக்கு தனியா இல்லாம எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒன் ஸ்டாண்டர்டா ஒரே ஒரு ஃபார்மகோபியாவை வந்து கொண்டுட்டு வரதுக்கு பாக்குறாங்க. இது வந்து லாஸ்ட் டூ இயர்ஸா போயிட்டு இருக்கு. இதுக்காக வந்து அவங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க. Government of India ten years ப்ராஜெக்டா வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன்ஸ் வரையும் வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, டாலர்ஸ் நான் சொல்றேன். ஆக்சுவலா நெக்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் இன்னும் அதுக்கடுத்த லெவல்ல, நான் எதனால எல்லாம் இதெல்லாம் சொல்ல வரேன்னா அடுத்த லெவல்ல இன்டர்நேஷனல் ட்ரெடிஷ்னல் ஃபார்மகோபியா. ஆக்சுவலா நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் சொல்லக்கூடாது. ஆக்சுவலா இந்தியன் மெடிசன்றது ட்ரெடிஷ்னல் ஃபார்மகோ, ஏன்னா வேர்ல்டை பொறுத்தவரையிலும் நம்ம எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் தான் இருக்கு. அதனால இன்டர்நேஷனல் ட்ரெடிஷன் ஃபார்மகோபியான்ட்டு ஆக்சுவலா Government of India also participated in the W H O meeting held in the development of international herbal pharmacopoeia last month itself. It shows the globalization of the Ayush streams. அதுக்கு வந்து குவாலிட்டியான மெடிசன்ஸ் இங்க வந்து எல்லா இதுலயும் இருக்கீங்க, ஃபார்மாவும் இருக்கீங்க, ரெகுலேட்டர்ஸும் இருக்கீங்க, ஃபேக்கல்டிஸும் இருக்கீங்க. அதனால we are going behind. ஆனா நம்ம போய் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஒன் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல ரேண்டமா நம்ம தமிழ்நாட்டிலே விட்டுருங்க, ஆல் ஓவர் இந்தியாலே வந்து seven thousand nine hundred something manufacturing யூனிட்ல ஒரு டுவெண்ட்டி மேனுஃபேக்சரிங் யூனிட் எடுத்து ரேண்டமா விசிட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா twenty out of two only we can find the really existing manufacturing unit. This is a real fact. I don't want to uh, discuss much more about on this, but this is a real fact. But அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணும்போது, நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணும்போது டெஃபினட்டா வந்து நம்ம ரீச் ஆயிருக்க அந்த ஒன் ஃபிஃப்டி கண்ட்ரீஸ்ல one six one nought six கண்ட்ரீஸோட MoU பண்ணி வச்சிருக்கோம். Country to country, ministry to ministry, university to university, even வந்து அந்த மாதிரி M O U exchange to share our valid traditional knowledge and to uh, utilize for them. Actually, globalization ஓட அடுத்த ஸ்டெப்.
Next காலையிலேருந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க three A three H and first schedule books. Sir வந்து காலையில ஜேடி சார் சொன்ன மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல தேர்ட்டி தான் இருக்கு, நைன்டி டூக்கு வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். அது soon it will it will be publication, gazette notification we can expect. Actually, first schedule books you all know. And quality certifications, we should know and aware always, we should remember always. Actually, free sale certificate tomorrow, S L A sir will explain the non-conviction certificate and the certificate of analyst sir last class also explained. But apart from this, Ayush standard mark for our uh, regulatory requirements of Drugs and Cosmetic Act, Ayush premium mark for the Uh, fulfillment of quality requirements as per the international norms. And apart from this, APEDA Agriculture and Processed Food Products Export Development Authority also issuing the for the export quality. And this is are the schemes available for the uh, non-private organization also. Government Ministry of Ayush launched for these uh, schemes, and particularly nowadays uh, AGOSI schemes for the drug policy section, uh, Upadhyay sir uh, introduced for last two years. They are leading uh, successfully. They are doing that one. AGOSI Ayush Aushadhi Gunavat Evam Utpatti Samvardhan Yojana. Any private organization also utilize that one. This is G M P. And Ayush, actually when the um, previous uh, section also we discussed about the food supplementary. September twenty twenty-two onwards, Government of India given the notification for the food supplementary. அதாவது லைசன்ஸ் வாங்குறதுக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் ayurveda, siddha, யுனானி இருந்ததுன்னா ஒரு ஃபுட் ப்ராடக்டா வந்து ஒரு சர்பத்தோ இல்லாட்டி ஒரு குடிநீரோ இல்லாட்டி வந்து ஒரு என்ன ஒரு நியூட்ரிஷனல் ஃபுட் இருந்ததுன்னா நம்ம எஸ்எல்ஏ கிட்ட தான், Ayush கிட்ட தான் இருந்தது. பட் இப்போ செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆயுர்வேத ஆகாரம் ஆர் Ayush ஃபுட்ஸ் வந்து லைசன்சிங் வந்து we have to get it from the F S S A I கிட்ட இருந்து தான் இது பண்ணியிருக்காங்க. சப்போஸ் இப்போ நிலவேம்பு குடிநீரோ இல்லாட்டி வந்து ஒரு துளசி சர்பத்தோ இல்லை ஏதோ ஒரு நியூ ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணணும்னு நினைச்சா ஏஎஸ்யூல லைசன்ஸ் வாங்க முடியாதுன்னா நீங்க ஏஎஸ்யூ ப்ராடக்டா அதை லைசன்ஸ் பண்ணணும்னா வாங்கலாம். பட் வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரியா மார்க்கெட்ல சேல்ஸ் பண்ணணும்னா எஃப்எஸ்எஸ்ஏஐ கிட்ட இருந்து தான் நம்ம வந்து அப்ளை பண்ணி வாங்க வேண்டியிருக்கும். Analyse of for that particular food supplementary also comes under the control of the F S S A I. And this is the consumer safety and quality products, same concept, notifications as morning they discussed thirty-three G for the drug inspectors. This is the main purpose and their powers and duties. Actually, D S M Os இருக்காங்க, inspection, sampling, search, seizure and prosecution, provision of code of criminal procedures. அதை மட்டும் நான் வந்து சொல்லணும்னு பார்க்குறேன். டியூட்டிஸ் வந்து இயர்லி ட்வைஸ் வந்து லைசன்ஸ்டு மேனுஃபேக்சரிங் யூனிட்டோ இல்லை வந்து யூனிட்டுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுறது நல்லது. To send the inspection report, samples எடுத்து டீட்டெயிலுக்கு அனுப்பணும்.
அது எப்படி அனுப்பணுன்றது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த பெனால்ட்டி அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ப்ரொஹிபிஷன் ஃப்ரம் the manufacturers, அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வைத்தியாஸ் அண்ட் அக்கீம்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து, அதாவது ட்ரக்ஸ் வந்து for their own they can provide. These are the sections available for the application to grant twenty-four D, twenty-four E, G M P, labeling already they discussed, reports of uh, government analyst section twenty-five படி actually thirteen form thirteen A ல reports கொடுப்பாங்க. These are the sections um, compared with allopathy. We are also utilizing that one. Rules for processing samples to G A. ஆக்சுவலா காலையில அவர் அந்த சார் ரவிச்சந்திரன் சார் சொல்லும் போது கூட சொன்னாங்க, நாலு போர்ஷன்ஸ் எடுக்கணும். Sales concern or hospital, private or any individual கிட்ட இருந்து எடுக்கும் போது ஒரு கிளினிக்ல இருந்து எடுக்கலாம். அப்புறம் வந்து மேனுஃபேக்சரிங் கன்சர்னை பொறுத்தவரையிலும் த்ரீ போர்ஷன்ஸ் எடுக்கணும். ஆக்சுவலா அவர் வந்து அலோபதியில டென் சொன்னாங்க. நம்ம tamil nadu கவர்மெண்ட் வந்து eight portion eight samples per month per drug இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டோசேஜ் ஃபார்ம் எவ்வளோ அளவு எடுத்து அனுப்பணும் ஒவ்வொன்றுன்றது ஆக்சுவலாக ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு இது இப்போ வந்து மினிமம் ஒரு ஃபிஃப்டி டேப்லெட்ஸ் இருந்து தான் அனலைஸ் பேராமீட்டர்ஸ் வந்து ஒன் டு தேர்ட்டீன் வரலையும் மினிமம் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். Physicochemical parameters, qualitative and quantitative analyse அதுக்கு வந்து மினிமம் இருக்கும். சப்போஸ் ஒரு தடவை அது ஃபெயில் ஆச்சுன்னா ரெண்டாவது தடவை நம்ம ரிப்பீட் பண்ணி பார்த்து தான் வந்து நம்ம அந்த ரிப்போர்ட்டிங் கொடுப்போம். அதனால கண்டிப்பா மினிமம் இருக்கணும். இந்த சாம்பிள்ஸை பொறுத்தவரையிலும் இந்த காலையிலேயே அவர் சொன்னாரு, இந்த சீஸ் அண்ட் ஃப்ரீசருக்கு இப்போ வந்து ஒரு என்ன ஒரு இடத்துல போய் இப்போ வந்து ஒரு டவுட்டா இருக்கு, கிளினிக்லயோ இல்லாட்டி ஒரு ஷாப்லயோ அப்படியே டவுட்டா இருக்குன்னு போய் அங்க பார்க்கும்போது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணணும்னா ஃபார்ம் ஃபிஃப்டீனை யூஸ் பண்ணணும். டுவெண்ட்டி டேஸ் தான் அது வேலிட். அதுக்கப்புறம் நீங்க அதை வச்சிருக்க கூடாது, அன்ரிலீஸ் பண்ணணும். அப்படி அந்த டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் அன் கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா திருப்பி இன்னொரு ஃப்ரெஷ்ஷா ஒரு எக்ஸ்டென்ஷனுக்கு ஒரு கொடுக்கணும் ஃபார்ம் ஃபிஃப்டீன்ல. அப்புறம் சீஸ் பண்ணும் போது அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேல அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்க கூடாது. அது ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுக்கணும். சிவில் கோர்ட்டுக்கு போட போகக்கூடாது. டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரையிலும் டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் லெவல்ல தான் போகணும். அதுவே சென்னை சிட்டி அந்த மாதிரி இருக்கும் போது டிஸ்ட்ரிக்ட் மெட்ரோபாலிட்டன் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போகணும். அங்க போயிட்டு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆக்ஷன் எதுனா எடுக்க போறோம்னா நம்மள தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ட்ரக் கண்ட்ரோல் வந்து டைரக்டர் தான். Indian medicine A S U and H drug drug control வந்து டைரக்டர். ப்ராசிக்யூஷனுக்கு பண்ண போறோம், இந்த மாதிரி வந்து சீஸ் சீஷர் பண்ண போறோம்னா ஒரு ப்ராசிக்யூஷன் ஆர்டர் வந்து ட்ரக் கண்ட்ரோல் கிட்ட வாங்கணும். எஸ்எல்ஏ ஆஃபீஸ் மூலமா அதை நம்ம கம்யூனிகேட் பண்ணலாம்.
Instruction to fill ஆக்சுவலாக காலையில் சொன்ன மாதிரி form seven form seventeen A வந்து எப்படி பண்ணணும்னு ஆல்ரெடி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க ரெகுலரா. Those are in charge and newly joined only they can they want to know. As per Drugs and Cosmetic Act form seventeen A எடுத்துக்கணும். பே பண்ணி வாங்குனீங்கன்னா form seventeen A free of காஸ்ட்ல ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்தோ ஷாப்ல இருந்தோ வாங்கினோம்னா செவன்டீன் ஏவை யூஸ் பண்ணணும். This is report வந்து ட்ரக் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் அனலிஸ்ட் வந்து ஃபார்ம் எயிட்டீன் ஏல கொடுப்பாங்க. நம்ம ஹேர் ஃபைவ் மினிட்ஸ் இருக்கா மேடம்? எவ்வளோ இருக்கு? இது ஷெடியூல் டி டியூட்டிஸ். ஆக்சுவலாக இந்த மிஸ்பிராண்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கம்பெனி மாதிரியே வந்து ஜென்யூனான ப்ராடக்டை வந்து அது நல்லா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கும். அதனால வந்து ஃபேக்காக வந்து ஒரு அந்த மாதிரி லேபிளிங் பண்ணி சேல்ஸ் பண்றது அந்த கேட்டகரியில இருக்கு. இது மார்க்கெட்ல எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. இதில் ஆல்ரெடி டிஸ்கஷன் பண்ணது தான். இதுதான் இந்த penalty for offences under act பார்க்கும்போது A S U drug contravention of this சாப்டர்ல பண்ணும்போது punishment may be extended to one year. ஆக்சுவலாக அலோபதியை பொறுத்தவரையும் ஒன் டே கொடுப்பாங்க பனிஷ்மெண்ட். அந்த மெஜிஸ்ட்ரேட் ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்ல வந்து ட்ரையல் வரும்போது ஒன் டே கொடுத்து ஒன் டேல இருந்து ஒன் இயர் வரலையும் கொடுக்கலாம். Or not less than twenty five punishment with fine. ஆனால் நம்ம tamil nadu கவர்மெண்ட்ல ஒன்று tamil nadu ஸ்டேட்ல வந்து எஸ்எல்ஏ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பனிஷ்மெண்ட் தான் இது வரையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு not standard குவாலிட்டியோ மிஸ் பிராண்டடோ அடல்ட்ரடோ இருக்கிறத வந்து சஸ்பென்ஷன், அதுக்கப்புறம் கேன்சலேஷன், இந்த ரெண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல் தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நம்ம வந்து மேஜிஸ்ட்ரேட் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் லெவல்ல போய் ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்றது ரொம்ப குறைவா தான் இருக்கு. அதை வந்து இது பண்ண இம்போஸ் பண்ணணும். அப்புறம் வந்து வயலேஷன் ஆஃப் ஸ்பூரியஸ் ட்ரக்ஸை பொறுத்தவரையும் one year and may extend to three years with fifty thousand. Morning ஏற்கனவே சார் டிஸ்கஷன் பண்ணாங்க. This is for the penalty. இப்போ சப்சிக்வெண்ட் அஃபென்சஸ் ரிப்பீட்டடாக பண்ணும்போது என்ன ஆகும்னா double the offences of three three I படி எக்ஸ்டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். கம்பேரிசன் ஆக்சுவலாக குவாலிட்டி அஷூரன்ஸ் ஏஎஸ்யூ ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறோம். பட் மாடர்ன் மெடிசன் மாதிரி ஏஎஸ்யூ ட்ரக்ஸ் வந்து மோர் தென் டென் இன்கிரீடியன்ஸ் உள்ள மெடிசன்ஸ் தான் நிறைய இருக்கு. அதுவும் more than twenty five ingredients உள்ள மெடிசன்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம கிட்ட அதிகமாக இருக்கு. ஆனால் வந்து அலோபதியில வந்து ஒரே ஒரு சிங்கிள் கெமிக்கல் காம்பவுண்ட் தான் இருக்கும். பட் வந்து நம்மளுக்கு மிளகுன்னு எடுத்துக்கிட்டோமாவே அதுல ஆக்டிவ் தெரப்பட்டிக் வேல்யூ இன்கிரீடியன்ஸ் வந்து மோர் தென் டுவெண்ட்டி இருக்கு. அதுல வந்து ஆக்டிவ் தெரப்பட்டிக் வேல்யூ, நான் தெரப்பட்டிக் வேல்யூல இருக்கிறது, அப்புறம் வந்து அது அந்த மாதிரி எக்ஸசிவ் தெரப்பட்டிக் வேல்யூல காம்பவுண்ட் கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கும்போது அனலைசிங் பார்ட் வந்து வெரி வெரி டிஃபிகல்ட். சம்டைம்ஸ் வந்து நம்மள வந்து கன்க்ளூடே அன்னோன் சாம்பிள்ஸ், இப்போ ஒரு விக்டிம் யூஸ் பண்ண சாம்பிள்ஸ் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் மெடிசனா இருந்ததுன்னா கவர்மெண்ட் மேஜிஸ்ட்ரேட் மூலமா நம்மளுக்கு வந்து சாம்பிள் வரும். இப்போ ஒரு போலீஸ் வந்து ஒரு விக்டிம் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு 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 தப்பு பண்ணவரை அவர் யூஸ் பண்ண வந்து இந்தியன் மெடிசன் ட்ரக்னு தெரிய வந்ததுன்னா அதை வந்து அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார்னா கோர்ட்ல சப்மிட் பண்ணி கோர்ட் மூலமா ஸ்டேட் ட்ரக் டெஸ்டிங் லேபரேட்டரிக்கு கவர்மெண்ட் லிஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் போது நம்ம அனலைஸ் பண்ணுவாங்க. அது நோன் சாம்பிளா இருக்கலாம், இல்லாட்டி அன்னோன் சாம்பிளா இருக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நம்ம அனலைஸ் பண்றதுக்கு it will take குவாலிட்டேட்டிவா இருந்தாலும் சரி, குவான்டிடேட்டிவ் அனலைஸா இருந்தாலும் அதுல ஸ்டீராய்டு எதுனா மிக்ஸ் ஆயிருக்கா, இல்லாட்டி வந்து எலோ எதுனா அலோபதிக் ட்ரக்ஸ் மிக்ஸ் ஆயிருக்கா, எதுனா வந்து கனாபிஸ் அந்த மாதிரி ட்ரக் எதுனா மிக்ஸ் ஆயிருக்கா அப்படின்ட்டு ஈவன் சம்டைம்ஸ் வந்து அலோபதி டீட்டெயிலுக்கு போயிட்டு அங்க வந்து பார்க்கும்போது அதுல எதுவும் அலோபதி மாடர்ன் மெடிசன் இல்லைன்னா they will send it to us, Indian medicine எதுனா இருக்கான்னு பாக்குறதுக்கு. அப்படி பார்க்கும்போது அன்னோன் சாம்பிள் அனலைஸ் பண்றது, ஏன்னா லிஸ்ட் ஆஃப் இன்கிரீடியன்ஸ் அனலைஸ் பண்றதே வந்து வெரி வெரி டஃப் ஜாப். இல்ல அன்னோன் சாம்பிள்ன்ற போது நம்ம வந்து it will take one by one நம்ம வந்து ஒவ்வொன்றா ஸ்க்ரூட்டினைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால quality and safety of Ayush drugs வந்து வெரி டஃப் ஜாப்பா இருந்தாலும் நம்ம இதுல மினிமம் என்ன பண்ண முடியும், பிசியோ கெமிக்கல் பேராமீட்டர்ஸ் சின்ன சின்ன மேனுஃபேக்சரிங் யூனிட் இருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் மீட்டர் அளவு மினிமம் வந்து குவாலிட்டி அஷூரன்ஸ்க்காக நம்ம டைம் பண்ணணும். சப்போஸ் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ல சர்டிஃபிகேட் ஆஃப் அனாலிசிஸ் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெடிசனுக்கும் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா yes sir. This is yes sir, yes sir. Okay, that's all. Uh, No problem. Actually pharmacovigilance point பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஒரு தப்பான அவேர்னஸ் இருக்கு. என்ன இருக்குன்னா Indian medicine, traditional medicine, Ayush medicines எல்லாமே சேஃப் ஆனது. காலையில ஏற்கனவே சார் சொன்னாங்க. பட் இருந்தாலும் prescribed as per physician advice, prescribe dosage, prescribe duration தான் நம்ம அந்த மருந்து எடுக்க வேண்டியிருக்கும். இல்லாட்டி அதனால வந்து நிறைய பேர் அதை ஏத்துக்கிற தன்மையே Ayush ஸ்ட்ரீம்ஸ் டாக்டர்ஸ் கிட்டேயே இல்லாத போது அதை வந்து நம்ம வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணி நம்ம அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது சேஃப்டி அண்ட் எஃபிகசி வந்து நம்ம கரெக்டா ஸ்ட்ரிக்ட் ஆன் பண்ண முடியும். மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ஃபால்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட், ஏற்கனவே ட்ரக்ஸ் அண்ட் மேஜிக் ரெமெடிஸ் ஆக்ட்ல சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபோர் ட்ரக்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மிஸ்லீடிங் கிளைம் பண்றது, இதெல்லாம் வந்து தப்பான விஷயம். ரிப்போர்ட்ஸ், பிஎல்ஐஎம் வந்து பிஎல்ஐஎம் ஹெச்எம் ஆயிடுச்சு. Tamil nadu வந்து Lok Sabha as per Lok Sabha and Rajya Sabha questionnaire ஆன்சர்ல all over India Chhattisgarh, Assam, Odisha, Tamil Nadu தான் டாப் லீடிங்கா வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம மீதி ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் number of one nought six drug testing லெபரேட்டரியில thirteen வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கு drug testing licence laboratories. These are the reference materials and uh, authentication of raw drugs, and without any adulterated drug we should prepare our medicines. Just I will what we are doing. And actually வந்து um, process and purified raw drugs use பண்றது ரொம்ப முக்கியம். சப்ஸ்பீஷியஸை பார்க்கும்போது நம்ம வந்து ஃபைலாந்தஸ் அமரஸ் எடுக்கும் போது இத்தனை சப்ஸ்பீஷியஸ் இருக்கு, இத்தனை சப்ஸ்பீஷியஸ்ல லேமினா மார்ஜன், அதுக்கப்புறமா வந்து அதனுடைய ஆக்சிலேட் கால்சியம் செல்ஸ் இதெல்லாம் வச்சு நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்றோம். These are the No problem, sir. Uh, <laughs> no, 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 no. It's very nice. Pla- Thank you. Any queries? No problem. Actually, all are done.